இன்றைக்கி வந்து முத்து தியானம் பண்ணிகிட்டு இருக்கும்போது கூடயே போயிட்டு பக்கத்தில் உட்காந்து விஷாலும் தியானம் பண்ணுறாரு. விஷால் வந்து அவ்வளோ நேரம் கொஞ்சம் ஓடி ப்ராக்டிஸ் பண்ணியிருப்பார். அதுக்கப்புறமா போயிட்டு தியானம் பண்ணுறாரு. தியானம் பண்ணும்போது பக்கத்தில் உட்காந்துட்டு சத்யாவும் ஜெஃப்ரியும் ரொம்ப நேரம் பாட்டு பாடிட்டு இருக்காங்க. பக்கத்தில் உட்காந்து தியானம் பண்ண விடாமல். எனக்கு வந்து ஃபன்னாக இருந்தால் கூட அது பிடிக்காது. ஏன்னா இப்போ வந்து அவர் ஃபைனல்ஸ்க்கு ப்ரிப்பேர் ஆகிட்டு இருக்காரு, ஓடணும்னு சொல்லி ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்காரு. இந்த டைமில் போய் டிஸ்டர்ப் பண்ணுறது என்னை பொறுத்தளவில் கரெக்ட் இல்லை. பட் ஓகே, ஃப்ரெண்ட்ஸ் அவங்களுக்குள்ள அதனால அவங்க ஃபன் பண்ணுறாங்க. அது வந்துட்டு முத்துக்குமரன் கடைசி முழிச்சு வந்துடுறாரு. அவரும் தியானம் பண்ணிட்டு இருக்காரு, அவருக்கும் டிஸ்டர்ப் ஆகுது. ஸோ அவர் எந்திரிச்சிடுறாரு. எந்திரிச்சிட்டு அதுக்கப்புறம் முத்துக்குமரன் சொல்கிறாரு, டேய் அவனை விடுங்கடா பாவம்டா அவன் அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்கிறாரு. அப்போ சத்யா இவங்கெல்லாம் வந்துட்டு, டேய் உன்னை விட மாட்டோம்டா, உனக்காக தான் உள்ளே வந்திருக்கோம், அதான் ஃபைனல்ஸ் வந்துட்டே இல்லை, அப்புறம் என்ன பேசாமல் வா, அப்படி என்ன பண்ண போகிற, நாங்கள் போனப்புறம் திரும்பவும் கண்ணை மூடிட்டு உட்கார போறியா, உங்களை உன்னை விட போகிறது இல்லைடா நாங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சத்யா சொல்லிகிட்டே இருக்காரு. ஜெஃப்ரி கூட உட்காந்து பாட்டு பாடிட்டு இருக்காரு. அதுக்கப்புறமா முத்து எந்திரிச்சு வந்துடுறாரு. வரும்போது முத்துக்கு ரெண்டு காலும் ஃபுல்லாக மரத்து போச்சு. மரத்து போனோடனே, அண்ணா எனக்கு கொஞ்சம் கை பிடிச்சி என்னை கூட்டிகிட்டு போங்கண்ணா, எனக்கு கால் ரொம்ப மரத்து போச்சு, என்னை அங்கே வரைக்கும் கொண்டு போய் ட்ராப் பண்ணிருங்கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்கிறாரு. உடனே முத்துவை பிடிச்சி சத்யா கூட்டிகிட்டு போகிறாரு. கொஞ்சம் நேரம் ஆகும் இந்த மரத்தது சரியாக அப்படின்னு முத்து சொல்கிறாரு. அப்போ தான் நான் நினச்சேன், ஓ ஏதோ சாதாரணமாக உட்காந்து தியானம் பண்ணுற மாதிரி இருக்குது, அதில் இவ்வளோ கஷ்டம் இருக்கா அப்படின்னு நான் நினச்சேன். ஏன்னா நான் தான் சேரில் உட்காந்து தான் தியானம் பண்ணியிருக்கேன், அப்படி தரையில் உட்காந்து தியானம் பண்ணதில்லை ரொம்ப நேரம். ஸோ எனக்கு கொஞ்சம் ஷாக்கிங்காக இருந்தது அவர் சொன்னதை கேட்டு. இதே மாதிரி அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.